இப்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியில் எதில் முதலீடு செய்தால் ஆதாயம் கிடைக்கும்? இதற்கான விடை என்ன என்று பார்க்கும்போது, கடந்த சில நாட்களாகவே தங்கத்தினுடைய விலை சரிந்து காணப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் வெள்ளியினுடைய விலை பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு குறுகிய ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ட்ரேடிங்காகவே நடைபெற்று வருகிறது. அது மிகப்பெரிய சரிவை சந்திக்கவில்லை. ஸோ இப்போது சில்வரில் முதலீடு செய்வது நல்லதா அல்லது தங்கத்தின் மீது முதலீடு செய்வது நல்லதா? இரண்டு காரணங்கள் நாம் முக்கியமாக பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில்வருடைய ரேலி என்பது எப்போது நடக்கும் என்றால், பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பொழுது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் என்பது அதிகரித்து காணப்படும். அதனால் பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பொழுது தங்கத்தினுடைய விலையில் தொய்வு காணப்படும். அதே சமயத்தில் வெள்ளியினுடைய விலையில் ஏற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். இரண்டாவதாக, அந்த தங்கம் என்பது ஒரு பாதுகாப்பான முதலீடு என்று சொல்லக்கூடிய வகையில் பார்க்கும்போது ஹெட்ஜிங் முதலீடாக பார்க்கப்படுகிறது. அதாவது பணவீக்கம் அதிகரிக்கும் போதோ மற்ற போர் பதட்டமோ ஆகிய காலகட்டங்களில் மட்டும்தான் அந்த தங்கத்தின் மீதான முதலீடு பார்வை காணப்படுகிறது. ஆனால் வெள்ளியினுடைய முதலீடு என்பது இரண்டு காரணங்களில் நாம் பார்க்கின்றோம். ஒன்று, ஒரு சேஃப், அதாவது தங்கம் வாங்க முடியாதவர்கள் ஒரு ஆபரணத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தங்கத்துக்கு அடுத்த கட்டத்தில் நாம் வெள்ளியை வைத்துள்ளதன் காரணமாக வெள்ளியின் மீது முதலீடுகள் தொடர்கின்றன. அதற்கு இரண்டு பாசிட்டிவ் காரணங்களாக இருக்கின்றன. ஒன்று, ஆபரணமாகவும் யூஸ் பண்ணப்படுகிறது. அதே சமயத்தில் தொழில் சார்ந்த தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது.